இனிமேல் காலையில எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
காலையா சார் 9:10.
5 மணிக்கு எழுந்துக்கணும்.
5 மணிக்கா சார்?
ஆமா சரியா?
சரி சார்.
சரி.
ஓய் ஸ்கூல் வரலையா?
அவரு மூணாவது பீரியட் தான் ஜாயின் பண்ணுவாரு.
மூணாவது பீரியடா?
அவரு முதல் பீரியடுக்கு அட்மிட் சேர்த்தாங்கன்னா அதோட லாஸ்ட் பீரியடுக்கு தான் வருவாரு.
சரி போய் ஆ உக்கார் உக்கார் போ.
சரி
சரி அதெல்லாம் விடுங்க. சரி ஏண்டா தவனம் மறிகொழுந்து, நேத்து உங்களுக்கு வீட்டு பாடம் சொன்னல, அதை ஒழுங்கா படிச்சிட்டீங்களா?
என்ன சார்? மனப்பாடம் பண்ணிட்டு சார்.
சொல்லுமா.
ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பாத்துக்கிட்டு பாடம் ஏத்தனேன்.
ஏன் ராஜா அங்க படுத்தா பாடம் ஏறுமா?
சார் எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பாத்துக்குவாங்க.
ம்,
சின்ன மேல பாய போட்டா நானும் எங்க அக்கால பாத்துக்குவேன் சார்.
அப்ப உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அங்க பத்துக்கிட்டு பாட ஏத்தனேன் சார்.
சொல்லு.
சொல்லட்டுமா சார்?
சொல்லு.
ஊச்சி ஊச்சி கவு தட்டு ஊட்டி பிரிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கையில எங்கடா தோலை உரியடா தொடையில ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தடா.
ரொம்ப முறை இருக்கும்.
தோலை உரிக்கிற தோலை உரிக்கிற.
ஐயா ஐயா என்னடா அம்மா காட்டுறாரு நீங்க?
டேய்
டேய்
கபடியா விளையாடுறீங்க?
மேல அனாவசியமா கை வச்சுக்கிற.
என்ன செய்வ?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம் ஞாபகங்குதா?
என்னடா செய்வ?
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க. உருள உருளையா பறக்கும்.
எப்பா செய்தாலும் செய்வீங்க.
எங்க அம்மா பேரு என்னன்னு தெரியாது பேசிக்கிறேன். நீ தெருவே தெருவே அளவுற எங்க அம்மா பேரு கேட்டா அகண்ட காவேரி.
என்ன அப்படிப்பட்ட பேரு? என்ன அப்படிப்பட்ட பேரு? என்ன சொல்லாத, சொல்லும் போதே பயமா இருக்கு.
ஓய் எங்க அம்மா போண்டா போட்டிருந்தாங்களே, இப்போ எப்படி இருக்குது ஓய் போண்டாலாம்?
நல்லா இருக்குது வாய்.
நல்லா இருக்குதா?
அதுக்கு முன்ன எங்க அம்மா போண்டா இந்த பேசியிருந்தா, இப்போ போண்டா சுருங்கி போச்சு.
ஆ ஏன் ஓய்?
ஏண்டா என்ன விஷயம்?
என்ன விலை அதிகமாகி போச்சு, போண்டா சுருங்கி போச்சு. நான் கேட்கறான் பாரு கேள்வியா.
ஏய் உங்களுக்கு அதுவா சொல்லி கொடுத்தேன்.
கோல்டு வின்னர் 180 ரூபாய்க்கு சார்.
அறம் செய் விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
ஆமா அதான் அறத்தை கொண்டு வரணும், உன் பல்லு அறக்கணும்.
ஐயோ ஐயோ, யார் சார் என் பல்லு மேலே இருக்கிறீங்க?
தீனி மாடு தீனி மாடு. அறம் செய் விரும்பினா தர்மம் செய்ய ஆசைப்படுடா.
இருந்தா பண்ண மாட்டோமா சார்? நாங்க தான் பேஜாரு போட்டு கிடக்குறோமே.
தர்மம் செய்ய நினைத்தாலே கடவுள் கொடுப்பார் எந்த வகையால.
சரிதா சார்.
சரியா?
ஆ
அது மட்டுமா சொல்லி கொடுத்தேன். ஆறுவது சினம்
ஆறுவது சோறு, மீறுவது ரசம், சாப்பிடுவது சாம்பார், பொரியல் கறிக்கும்.
வச்சுக்கிறது புரியல. தீனி தீனி மாடு.
கிளி கிளி சொல்லிடுறா
ஏன்னா ஒழுங்கா படிக்கிறீங்களா நீங்க? ஏண்டா மறிகுணம் தவணம், இதோ பாரு, யாரோ புதிதா மாணவர் வராங்களே, வரட்டு பார்க்கலாம்.
சார். யார் தெரியும் சார்?
மச்சான் டேய் முனிசிபாலிட்டி ஆயா வந்துடா டே ஓய்.
டேய் மச்சான் கூட பிகிர் வந்துடா டேய்.
என்ன சொல்ற?
ஓய் அது எது பார்த்த உடனே வெக்கப்படுது வாய். அது
ஐயோ
வாய் கண்ணு வச்சுட்டா வீந்து போச்சு எனக்கு. அது பாரு, அது என்னையோ பார்க்க சொல்லுது.
பாருங்க சார் அவனு
சரி சரி சார்.
விழப்போகுது.
ஓய் அது வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் இதா இல்லடா மச்சான், இல்லடா ஓய்
ஏய் வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உனக்கு அனுபவம் பத்தாது, வந்துட்டுருக்கோம்.
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறான் சாலா.
என்ன வந்துச்சுன்ற வரலன்ற என்ன வந்துச்சு?
பார் சார், அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்றான், வரலன்றா சார்.
ஐயோ ஐயோ மானத்தை வாங்க.
அம்மா வந்துட்டு தானே? ஐயோ சொன்னா என்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டு போறான்.
அம்மா வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
யாரும்மா நீங்க?
கலிங்க நாட்டின் மகாராணி, என் பெயர் கருணாவதி.
ஆஹா,
ஏம்மா மகாராணியா நீங்க?
ஏன் என்ன?
ஐயோ மூக்கு என்ன அவ்வளோ நீட்டா கூறாக்குது உனக்கு.
பெண்களுக்கு அழகு மூக்கும் கண்ணும் தான்.
ஆ அப்போ மற்றதெல்லாம் கைட்டு வச்சு வந்துரு.
ஏய் உனக்கே பல்லு இந்த பர்ஸ் இருக்கே, அதே மாதிரிதான்.
அது தானா வளருது சார்.
அம்மா உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி.
என்ன அருமை அருமை.
என் சாந்தி.
எங்க சாந்தி எங்க வாழுது?
சார் சொல்லிட்டாடி சார், நேரம் மூஞ்சி பண்ணாய் போயிருக்கோம்.
பாட்டு எங்க வருது? பாட்டு ஏன் பாடுற?
லேடிஸ் எல்லாம் வேற சிரிக்குது சார். ஏன் சார் இந்த மாதிரி அசிங்கப்படுத்துற?
உனக்கு அசிங்கமா இருக்குமா?
ஆ
இருக்கும், கூச்சங்களும் உனக்கு இருக்கும். அம்மா பிள்ளைய சேர்த்துக்கலாமா?
குழந்தைய சேர்க்க தான் வந்திருக்கேன்.
சரிம்மா, சந்தோஷமா.
சரிப்பா,
ம்,
ஏம்மா போன பொங்கலுக்கு ஒரு புடவை எடுத்தா ஒரு புடவை இல்லை சார்.
பத்திரமா.
அது அது
உனக்கு கேட்டப்பா.
ஆமா,
ஆமா, இந்த பேண்ட் எப்பப்பா எடுத்த?
அது ஸ்கூல் யூனிஃபார்ம்.
இதுவா?
ஆ ஆ வேறப்பா.
இது இல்லைப்பா, வேற வேறப்பா, அதை விட்டுட்டியே. ம்.
ஏம்மா உன் பொண்ணாதா?
ஆ, 13 வயசு, ஒன்னாவது.
என்ன வயசு அதுக்கா? எத்தனை சேர்க்க போறா? 13 வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஏன் சேர்த்தா என்ன?
சரியான பொம்பளை அது.
மகாராணி தான் அரண்மனையில் வாத்தியாருங்களாம் வராங்க, பாடத்தை சொல்லித்து கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இருந்தாலும் உலக அனுபவம் தெரிய வேண்டும், அதனால ஆரம்ப பாடசாலைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்க வந்துக்கிறேன்.
ஆமாப்பா. ம்.
அம்மா பள்ளிக்கூடம் சேர்க்க வந்தே சாக்லேட் வாங்கிடல.
லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, மக்கன் பேடா, குலோப் ஜாமுனு
இங்க என்ன சீமந்தமா நடத்துறாங்க
எல்லாம் வாங்கியாந்துக்கிறேன்.
எல்லாம்?
பேரிச்சம்பழம், வாழைப்பழம், சாக்லேட்டு எல்லாம் வாத்தியார்கிட்ட கொடுத்துட்டேன்.
ஆ வாத்தியாரண்ட குத்திட்டியா?
ம்.
கோயிந்தா கோயிந்தா.
கோயிதா கோயிதா.
இதுல கண்ணா இருங்க, படிப்புல கண்ணா இருக்காதீங்க.
சாக்லேட் கவர் கூட தேர பார்த்து இல்லை.
சரி சார், வரேங்க.
போயிட்டாங்கம்மா.
ஏமா ஏமா இன்னொரு பொண்ணு பார்த்தனா 21 வயசுல ஒன்னாவது சேரு போ.
சாந்தி வாமா, உட்காருமா.
சார் நான் எங்க உட்காரு சார்?
வாமா
வாங்க, அவங்கவுங்க உட்காரணும், அவங்க அவங்க இடத்துல உட்காரணும். யாரும் யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. சரிதானா
ரஜா, மறிக்கழுந்த தள்ளி உட்காருமா.
தள்ளி உட்காருடா.
சார்? அங்க கொலை பறக்கு சார்.
கொலை பறக்கல, தள்ளி உட்காரு.
சார் கொலை கொடிச்சல கொடையாது, தள்ளி தான் உட்கார்றேன்
மரியாதையா சொல்ற, தள்ளி உட்காரு.
ஐயோ
சார்.
டேய் தள்ளி உட்காரா.
பாருங்க சார் இவனை.
சார் என்ன சார் 43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர் 10 பேர் எக்ஸ்ட்ரா உட்காந்தா இடுக்கு பார்த்தா இருக்குன்னா என்ன சார்?
உன்ன மாதிரி படிச்சு என்ன செய்யறது? 9 வருஷமா இங்க படிக்கிறியே, அறிவில்ல?
ஆ
உன் இடத்துக்கு ஒருத்தர் வரணும் இல்லையா?
கத்து கொடுத்த வாத்தியாரை விட்டு நான் எப்பவும் பிரிய மாட்டேன் சார்.
ஐயா ரொம்ப பக்தி தான்.
எடுதா என் மேல பாசம் இருக்க தானே எடுத்து
சரி போடா ஐயோ
ஏய்.
எப்படி கரெக்ட் பண்ணும் பாரு. ஐயா ஒண்ணு பண்ணு.
டேய் அறிவில்லை உனக்கு. போடா.
என்ன என்ன
ஏண்டா பெண்களுக்கு தனி வரிசை,
ஐயா ஐயா.
ஆ என்னப்பா?
ஆண்களுக்கு தனி வரிசை. உனக்கு தெரியாம தான் கேட்கறேன்.
ஆ
டேய் வந்து பொம்பளை மேல உட்காரு, அறிவில்ல. டேய் போற போக்கு மூஞ்சி யாருக்கிட்ட என்ன நடந்தோ நிறுத்துக்க. ஓ
அப்படியே கைப்படாத ரோஜா வராஜ் உக்காந்து மாத்தா போடியோ போல.
டேய் நீ சொன்னால சொன்ன. டேய் அரண் ஐயோ
ஐயோ என்னடா வேலை இது?
நானும் போனா போதுன்னு பாக்குறேன். என்ன சார்
டேய்
என்னடா உங்க டேய்
தள்ளி உக்காந்த என்ன அவ்வளவு கௌரவ பாக்குறவங்க மாத்தால பள்ளிக்கூடம் கட்டி ஒரு சொல்லிட்டானா?
பாவி, அரமணை குழந்தைடா, தள்ளி போற.
டேய் நாங்க யார்? ஐயோ
இங்கே வந்தா இங்கே வந்தா சார் இரு சார் சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறா சார் அந்த பொண்ணு.
தோலை உருக்கிற டென்ஷன் பண்றாங்க.
நான் எப்படின்னா கரெக்டா ஒன்று பாக்குறேன், மாணவர் என்னதான் திட்டி
டேய் டேய் புறம்போக்கு என்னடா அதுல உங்களை மாரி சட்டப்பட மாதிரி நானு.
என்ன? ஐயா நீ அவுத்து போட்டு வா. யாருக்கு
ஏய் சரி வாய் மூடு.
சாந்தி
5 ரூபாய்க்குது கல்லண்டா வாங்கிட்டாங்க.
எதுக்கு அம்மா
சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏன் எழுதா
இன்றைக்கு முதல்ல?
டேய் வாத்தியார் கொட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
மச்சான் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை கொடுத்துக்கிறான்.
ஆஹா.
நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுரா போலுது மச்சாவா.
ஏய் உனக்கு மரியாதைனா என்னன்னு தெரியாது.
என்ன சார்?
அந்த குழந்தை அடக்குடக்கமா வளர்ந்துருக்கு, அதுக்கு தெரியுது.
ஆ சத்தம்
ம் அம்மா, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தரப்போறமா.
என்ன அடக்கம் அடக்கம்.
இங்க பாருங்க சார், இவன் என்ன வேலை செய்யறான்னு.
இவன் என்ன செய்யறதுன்னு தெரியல எனக்கு.
சார் நான் அவருக்கு தானே கரெக்டா அவளை பார்க்க சொன்னேன் நானு.
நான் இருக்கிறது கண் தெரியல, திரும்பி கட்டுறான்.
டேய், பெண்கள் இருக்கிறவங்களை எல்லாம் கண்ணு தெரியல உனக்கு.
வெக்கம் வந்து அந்த பக்கம் திரும்ப இங்கே ஏன்டி பார்த்துக்கிறேன் சும்மா.
இங்க பாருங்க சார் இவனு.
அம்மா சொல்லுங்கம்மா, சொல்றீங்களா?
சார் நீங்க சொல்லி கொடுத்தா நான் சொல்றேன்.
ஏண்டா திருக்குறள் எழுதியவர் யார் தெரியுமா?
தெரியும் சார், சாலமன் பாப்பையா சார்.
யார் சொல்லு?
அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காரடி, அசிங்க மாட்டாதடா.
ஆமா ஆமா, பாத்துக்க என்ன ஆர்வமா இருக்கா குழந்தை,
என்னடா
எனக்கு தெரியும்டா, உன்னை கூட நான் கம்மி தான்டா படிப்பில்ல,
இதுமா இருக்கணும்.
ஆ தெரியுமா மச்சான்?
எனக்கு தெரியும்டா. ஆ
சொல்லுமா,
சரி
சொல்லுங்க சார்.
திருக்குறள் இயற்றியது யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி சார். சார் ஜாமிர் பாக்ஸ் வந்துட்டு போ சார். உள்ள இப்போ இது வச்சுங்க சார்,
ஜாமெட்ரி பாக்ஸ் வந்தா கூட போல கண்ணாடி ஸ்கேல் வந்துட்டு போத்துறான்
என்ன வச்சுக்கிற?
காம்பஸ் வச்சுங்கிற சார் உள்ள. சி காம்பஸ் காம்பஸ் சார், குத்தி குத்தி போகுது.
அம்மா சொல்றீங்களாம்மா?
சொல்லுங்க சார்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
என்ன தெரியல வாய்.
மச்சான். ரெண்டு பேரும் என்ன ககர பக்கறேன்னுங்கிறாங்க.
ஏ ககர திருக்குறள் கற்க கசடர
அவங்களுக்கே தெரியல பழுது மச்சான். ஆ
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அடடா, என்ன அழகா கூட படிக்குது.
சூப்பரா ஏறுது சார்.
ஏன் நீங்க தீனி மாடு இருக்கீங்களே?
பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்துறீங்க, அதுக்கு ஏறுது. நாங்க கிட்ட வந்தா தான் கொம்பு எடுத்து சாத்து சாத்து சாத்துறியா சார்.
கிட்டவா கிட்டவா,
கம்ப்ளீட் சார், ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன என்ன துரோகம் பண்ற?
ஆம்பளை பசங்களுக்கு மட்டும் நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டேன்.
இப்ப பாரு, குழந்தை சொல்ற போது பாரு.
ஆ.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயணம் கற்கை நன்றே.
கற்கேன் என்ற கற்கேன் என்ற பிச்சை பையனும் கற்கேன் என்று.